வணக்கம், மேலூர் முண்டா ஜெயநாத சுவாமிகள் பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம்னா, வழக்குகள் இன்றைக்கி நிறையா இழுவையில் உண்டு. கோர்ட்டாக இருக்கட்டும், நல்ல ஒரு முறையில் இருக்கும், அவங்க மேலே குற்றங்கள் இருக்காது. குற்றங்களிலிருந்தும் வீண் பலிக்கும் வீண் சுமைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ அந்த வழக்குகள் நில ரீதியான பிரச்சனைகளுக்கும் சகல விதமான ஒருவர் சொத்தை அபகரித்து அவர்கள் வீண் பலியை போட்டு அவர்கள் போலி டாக்குமெண்ட் பண்ணி அந்த கோர்ட்டில் ஜெயிக்குது. அப்போ இந்த கோர்ட்டில் ஜெயிக்கக்கூடியதுக்கு தாந்திரிக முறையில் என்ன செய்வது அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போகிறோம். பேர்பட்ட வழக்காக இருக்கட்டுமுங்க, நம்ம மேலே தப்பு இல்லைன்றவங்களுக்கு தான் இருந்தது. அதுக்காக உங்கள் மேலே கொலை கேஸு குற்றவாளி இந்த மாதிரி இருந்துக்கிட்டு நான் கோர்ட்டில் ஜெயிக்கணும்னு வந்தால் கண்டிப்பாக எங்களிடம் வராதிங்க, அது ஜெயிக்காது. உங்கள் மேலே நியாயமான முறைகள் இருக்குது. என்னுடைய லேண்டை ஒருத்தன் ஏமாத்துறேன், ஆனால் வழக்கு ஓடிக்கிட்டு இருக்கு, அவனை நான் ஜெயிக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக வாங்க. அதை விட்டுவிட்டு நான் ஊரே இன்னொருத்தன் விட்டு சொத்தை வந்து நான் அபகரிக்கணும்னு சொல்லி கோர்ட்டில் நான் ஜெயிக்கணும் அப்படின்னு கேஸை போட்டுவிட்டு வந்து உங்கள் மேலே அதர்மங்கள் இருந்தால் ஜெயிக்க முடியாது. நான் நேர்மையானவன், என்னுடைய ப்ராப்பர்ட்டியை நான் கைப்பற்ற நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய உண்மையான ஆளுக்கு மட்டும்தான் எங்களுடைய முறை பலிக்கும். அப்படியே போலியாக வந்தால் அந்த முறை பலிக்காமல் பாலடைஞ்சு போய்விடும். பார்த்து அப்போ நீங்கள் செலவழித்த பணங்களும் வேஸ்ட் ஆயிடும். அப்போ எங்களிடம் வரக்கூடியவங்க உண்மையாக இருக்கணும். நிலம் எத்தனை ஆண்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, 50 வருஷம் 40 வருஷமாக ஓடினாலும் சரி, அந்த இதுலேயும் ஜெயிக்கும். நம்ம பேச்சே எடுக்கும். அங்கே நம்மளுடைய எந்திரங்கள் தாயத்து முறைகளை கட்டிக்கிட்டிங்கன்னா நம்ம தான் இங்கே ஜெயிப்போம். அந்த அளவுக்கு அதனுடைய வேலை செய்யும். நம்மளுடைய கொடுக்கக்கூடிய அந்த அஞ்சனங்களை வச்சுட்டு போனாலுமே நமக்கு அந்த வசீகரத்தன்மை ஏற்பட்டு நமக்கு சாதகமாக அந்த தீர்ப்பு முடியும். நம்ம இது வரைக்கும் நிறையா பண்ணி கொடுத்து நிறையா சக்சஸ் உண்டு. தேவைப்படுபவர்கள் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் நம்மளிடம் அணுகலாம். போலியாக இருந்து பிறருடைய சொத்தையோ பிறருடைய பொருளையோ அபகரிக்க கோர்ட்டில் வழக்கு வந்து திருட்டு கேஸு கொலை கேஸு இதுகளுக்கெல்லாம் தயவு செய்து என்னிடம் வராதிங்க. சரி, இதுக்கு தாந்திரிக முறை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, செவ்வாய்க்கிழமை நாளில் ராவு காலத்தில் வரக்கூடிய நேரத்தில் போய் முருகனுக்கு, முருகன் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்துங்க. அந்த முருகன் எங்கே இருந்தாலும் சரி, கோயிலாக இருந்தாலும் சரி, இல்லை எங்கேயாச்சும் சர்ப்ரைட்டாக அந்த முருகன் வச்சுருந்தாலும் சரி, செவ்வரளி மலரார் உங்களுடைய திருநாம வழியில் பூஜை பண்ணிட்டு ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஒரு அன்னதானம் போடலாம். இல்லைன்னா ஒரு சுண்டல் ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் உங்கள் கையால் ஒரு பொங்கல், நல்ல நெய் பொங்கல் வாங்கி செஞ்சு கூட பிரயோகம் பண்ணலாம். இல்லைன்னா இனிப்பு பதார்த்தங்கள் கொடுத்து வரலாம். இந்த மாதிரி கொடுத்து வந்தீங்கன்னால் உங்களுக்கு அந்த கோர்ட்டில் சீக்கிரம் அந்த வழக்கில் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. இது நேர்த்தியான உண்மை. இது வார வாரம் அதை வரக்கூடிய அந்த ராகு காலத்தில் செய்யணும். அதுதான் மெயின். ராகு காலம் என்பது சிறப்பான காலம். சில பேர் ராகு காலம் அப்படி இப்படின்வாங்க. ராகு காலத்தில் செய்வது எளிதாக இருந்து வசியப்படுத்தி பிறருடைய எதிராளியை நம்ம வீழ்த்தி நம்ம ஜெயிக்கக்கூடிய முறை அப்படின்றது உண்மை. அப்போ அந்த முறையை நம்ம சாதகமாக பயன்படுத்தி கொள்ளணும். அதாவது செவ்வாய்க்கிழமை நாளிலே முருகன் கோயிலுக்கு போயிடணும். ராகு காலத்தில் வரும்பொழுது செவ்வாய்க்கிழமைன்றதில் ஒரு 3 to 4:30 வரும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த ராகு காலத்தில் போயிட்டு செவ்வரளி மலர், செவ்வரளி பூ வாங்கி ஒரு முழம் வாங்கலாம். வாங்கிட்டு அவருக்கு போட்டு நம்மளுடைய பேர் யார் அந்த கோர்ட்டில் வழக்கு வாடுறாங்களோ அவங்களுடைய பேரை சொல்லி அர்ச்சனை, ஒரு பழம், தேங்காய், தாம்பூலம்னு சொல்லக்கூடிய அந்த தாம்பூலங்களை வைத்து அர்ச்சனை செய்துவிட்டு நெய்வேத்தியம் ஏதாச்சும் ஒன்று பண்ணி கொண்டு போகணும். இந்த நெய்வேத்தியம் கொண்டு போய் அந்த முருகப்பெருமானுக்கு படையலாக வைத்துவிட்டு அதை பிறர் அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு படையல் நம்ம கொடுக்கலாம். எதாக இருந்தாலும் சரி, நெய்வேத்தியம்னு சொன்னால் பொங்கல், சக்கரை பொங்கல் சிறப்பாக இருக்கும். முருகனுக்கு பிடித்த மாதிரி சில பஞ்சாமிர்தங்கள் கூட வழங்கி வரலாம். பஞ்சாமிர்தம் வாங்கி கூட நீங்கள் அங்கே இங்கே அதை அவருக்கு படைத்து விட்டு மக்கள் அனைவருக்கும் அதை பயந்து வரலாம். இது பயந்து வந்தாலுமே நம்மளுடைய இது வழக்கு சீக்கிரத்தில் வெல்லும். கோர்ட்டு வழக்கு அனைத்துமே ஜெயிக்குமுங்கய்யா. எல்லா பிரச்சனைக்குமே ஜெயிக்கலாமுங்கய்யா. எல்லா பிரச்சனையும், கோர்ட்டு வழக்கு, அதாவது டைவர்ஸ் பிரச்சனை, எல்லாம் அனைத்துக்குமே சகல சகல வழக்குகளையும் நம்மளே ஜெயிப்போம், நம்மளே முதன்மையாக திகழ்வோம். அந்த வழக்கில் நம்மளுடைய எந்திர முறைகளை நம்ம பயன்படுத்தக்கூடிய முறையில் போட்டிங்கன்னா நம்ம தான் ஜெயிப்போம். வேறு எதிராளி நம்ம எப்படியும் தோல்வி அடைஞ்சிருவேன். நம்ம தான் ஜெயிக்கக்கூடிய முறை வேணுங்க. இதை வந்து உங்களால் முடியலை, என்னால் முடிய பட்சாத பட்சத்துக்கு சில பேர் எங்களால் இதெல்லாம் முடியாதுங்க, நாங்கள் நேரடியாக பிரயோகம் பண்ணுறோம்னா நம்மளுடைய இதில் ஜிபே பண்ணிவிட்டு நம்மகிட்ட கொரியர் மூலியமாகவும் உங்களுடைய பேரை சொல்லிவிட்டு உங்களோட அம்மாவுடைய பேரை சொன்னால் நம்ம அதில் இது பண்ணி கொடுத்துருவோம். இதை நீங்கள் வாங்கி போட்டிங்கனாலுமே உங்களை அணிஞ்சிக்கிட்டு விட்டாலுமே உங்களுடைய வழக்கு நிச்சயம் ஜெயிக்கும். எப்பேற்பட்டதுலேயும் வழக்குலேயும் நீங்களே ஜெயிக்கலாம். கோர்ட்டாக இருந்தாலும் சரி, கேஸாக இருந்தாலும் சரி, டைவர்ஸ் கேஸாக இருந்தாலும் சரி, எதுலையாக இருந்தாலும் சரி, உங்கள் மேலே நியாயம் இருக்கணும், அதுதான் முக்கியம். அதுக்காக நீங்கள் அதர்மம் செய்துட்டு இதை போட்டுட்டு நம்ம ஜெயிக்கணும்னு நினைத்தா அது நடக்காத காரியம். உங்கள் மேல் தவறு இல்லை என்றால் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அதுக்கு 100க்கு 100 கேரண்டி கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.